ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இப்போ எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ அதை சொல்கிறதுக்கு உங்கள் கூட பேசுகிறதுக்கு என்னோட டைரக்டர் ராம்கி சார் அவங்க இப்போ உங்க கூட பேச போகிறாங்க. அப்புறம் புதுசாக இன்னொருத்தர் வந்திருக்காரு அப்படின்றதையும் அவரே சொல்லுவார். நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கங்க. சார், நீங்கள் பேசுங்க.
சொல்லுங்கள், நீங்கள் தான்.
என்னுடைய பேர் வந்து பிரின்ஸ் குமார். நான் தூத்துக்குடியிலேருந்து வரேன். உண்மையிலே வந்து ராம்கி சாரை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். ஏன்னா சினிமாவுடைய யதார்த்தத்தையும் அவங்களுடைய அனுபவத்தையும் உண்மையாகவே பேசுகிறாங்க. உண்மையிலேயே சினிமாவில் ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறவங்க ராம்கி சாரை வந்து சந்தித்து நிறைய ஆலோசனை வந்து அவங்ககிட்ட வாங்கிக்கலாம்.
வேறு.
ஓகே,
சார், இது என்னன்னு சொல்லி கொஞ்சம் சொல்லிட்டுங்க.
ஆ.
தியேட்டர்.
இது வந்து பிரிவு தேட்டர். அதாவது இந்த 1 கோடி ரூபாய்க்கு கீழே எடுக்கிற படங்கள் இருக்கு இல்லையா, அது எல்லாமே வியாபாரத்துக்கு வரும்போது இங்கே தான் வரும். இதோடைய ஓனர் வந்து கீழே உட்காந்துருக்காரு பாருங்கள். அவரும் ஒரு டேரக்டர் தான், நண்பர் ராஜ்தேவ். அதுக்கு பின்னாடி அவங்களுடைய மச்சான் இருக்கார். அதுக்கு பின்னாடி வந்து குரு, என்னுடைய அசோசியேட் டேரக்டர். சொல்லி அடிப்பேன் படத்துலேருந்து என் கூடவே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிற மிஸ்டர் குரு, அவரும் இப்போ படம் பண்ண போகிறாப்புல. ஸோ இந்த பிரிவு தேட்டரில் தான் இப்போ நம்ம வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ இது எங்கே இருக்குதுன்னா, நம்ம இன்ஸ்டியூட்டுக்கு கீழே இருக்குது. நம்ம இன்ஸ்டியூட் வந்து மேலே இருக்குது, இதுக்கும் கீழே தான் அந்த பிரிவு தேட்டர் இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம இன்ஸ்டியூட்டில் வந்து படிக்கணும்னு வரவங்களுக்கு வந்து ப்ரீ ப்ரொடக்ஷன்ஸ் வந்து நம்ம சொல்லி கொடுத்துட்டு, படம் ஷூட்டிங் முடிஞ்சதுன்னா போஸ்ட் ப்ரொடக்ஷன்ஸ் எல்லாமே ஒரே பில்டிங், அதாவது ஒரு கூரைக்கும் கீழே நம்ம பண்ணித்தரோம் நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, அதில் ஒரு இடம் தான் இந்த ப்ரீவியூ தேட்டர். இவர் நண்பர் வந்து பிரின்ஸ்குமார் வந்து தூத்துக்குடியிலேருந்து வந்தாங்க. போன மாதம் வரும்போது வந்து இங்கே பார்க்க முடியல, அவரும் கொஞ்சம் அவசரமாக கிளம்பிட்டார். சரி, வந்து இந்த தேட்டரில் ஒரு 2 சாங்கு பார்த்த மாதிரி இருக்கு. எப்பயுமே நான் ஒரு எனர்ஜி ஏற்றுறதுக்கு வந்து சாங்கை பார்க்குறது, சினிமாவை பற்றி பேசுகிறது, இதெல்லாம் அடிக்கடி நாங்கள் பண்ணிக்குவோம். கீழே வந்து ஒரு 2 சாங்கு பார்த்தோம், ரொம்ப சூப்பராக இருந்தது. எப்படி இருந்தது கவிதா சாங்கு?
சார், வேறு லெவலில் இருந்துச்சு. தியேட்டரை விட இது நல்லா இருந்ததுங்க சார் எனக்கு.
நல்லா இருந்ததா?
ஆமாம், சவுண்ட் எஃபெக்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருந்துச்சு. நல்லா இருக்கு, வாங்க நீங்களும் பார்க்கலாம்.
ஸோ இது வந்து ஒரு ப்ரீவியூ தேட்டர் வந்து ஒரு ப்ரொஃபஷனலாக பண்ண தேட்டர் இது. உங்களுக்கு ஏதாவது இந்த பிரிவு போடணும் அப்படின்னாக்கா நீங்கள் தாராளமாக எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். இங்கே வந்து நீங்கள் பார்க்கலாம். நம்ம இன்ஸ்டியூட்டுக்கு கீழே தான் இருக்குது. அதாவது தமிழ் பெரும் திரைப்பட அதாவது தமிழ் திரைப்பட பயிற்சி மையம் அப்படின்னு நம்ம வச்சு நடத்திக்கிட்டு இருக்கோம். நிறைய ஸ்டூடெண்ட் படிச்சுக்கிட்டு இருக்காங்க, உங்களுக்கு தெரியும். அனுபவத்தோடு வந்து சினிமாவில் ஜெயிச்சுட்டு போங்க, அனுபவம் இல்லாமல் வந்து தோற்றுட்டு போகாதீங்க. சினிமாங்கிறது நல்லா சம்பாதிச்சு பேரு புகழோடு வாழ்கிறதுக்கு மட்டும்தான் சினிமா, தோக்கிறதுக்கு கிடையாது. நாங்களாம் 40 வருஷமாக ரொம்ப நல்லா தான் இருக்கிறோம். ஸோ நேர்மை வேணும். ஒரு ஒரு நேர்மையாக இருந்தால் சினிமாவில் நிச்சயமாக ஜெயிக்க முடியும். இந்த சினிமாவில் இருந்துக்கிட்டு தான் இப்போ அரசியலில் எல்லாருமே சிஎம் ஆகிறதுக்கு போயிட்டுருக்காங்கன்னு உங்கள் எல்லாருக்குமே சரி தெரியும். அந்தளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லானது இந்த சினிமா. அதனால் கொஞ்சம் நேர்மையாக ஒரு தொழிலை கற்றுக்கிட்டு செஞ்சிங்கன்னா டேரக்டராக, தயாரிப்பாளராக நிச்சயமாக எல்லாராலும் ஜெயிக்க முடியும், நடிகராகவும் ஜெயிக்க முடியும். தொழில் தெரிஞ்சவங்க நல்லபடியாக படம் பண்ணுங்க, என்னுடைய வாழ்த்துக்கள். தெரியாதவங்க முறையாக வந்து நம்ம இன்ஸ்டியூட்டில் கற்றுக்குங்க. ஸோ இப்போ வந்து பிரின்ஸ்குமார் ரொம்ப நாள் கழிச்சு வந்தார். அவர் பேசுகிறதுக்கே தயங்குறாரு, ஏன்னு தெரியல. 2 வார்த்தை பேசலாம். அதனால் அடுத்த படம் வந்து அவர் கூட சேர்ந்து தான் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம்.
உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் சார். கவிதா கூப்பிட்ட உடனே ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்காம வந்துடுற.
சார்.
சினிமாவில் வந்து என்ன ஒரு ஆளால் நடக்கும், எவ்வளோ ஆதாயம் இருக்கும் அப்படின்னு தான் எல்லோரும் யோசிப்பாங்க. நான் நிறைய பேரை பார்த்துட்டேன். ஸோ கூப்பிட்ட உடனே நான் வந்துடுறேன் சார் அப்படின்னு எப்போ கூப்பிட்டாலும் பட்டு பட்டுன்னு வந்து நிற்கிறேன். உனக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
சார், உங்களுக்கும் என்னோட நன்றி.
ஆமாம், நீலாம் வந்து சினிமாவுக்கு தேவைப்படுற ஒரு ஆள். நீ நல்லா வரணும்னு நான் உண்மையிலேயே விரும்புகிறேன். இங்கே உட்காந்துருக்கிற பின்னாடி உட்காந்துருக்கிற நம்ம குருவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
அவங்களுக்கு ஒரு கேரக்டர் கொடுத்துட்றேன் சார்.
பாருங்கள், இங்கேயே படம் புக் ஆகிடுச்சு.
Thank you sir.
கண்டிப்பாக.
இதுதான் நம்ம டீமு. இன்னும் மேலே ஒரு 3 டேரக்டர்ஸ் இருக்காங்க. நம்ம கூட சேர்ந்தாவே இங்கே வந்து ஒரு டக்கு டக்குன்னு மல்டிபிள் ஆகிடும். அது சினிமாங்கிறது ஒரு சேர்ந்து செயல்படுறது. ஒரு டீமாக போகும்போது அதுக்கு வேல்யூ ரொம்ப அதிகமாக இருக்கும். அது நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது. ஸோ கவிதாவுக்கு இங்கே ஒரு படம் புக் ஆகிடுச்சு. இன்னும் மேலே ஒரு 3 டேரக்டர்ஸ் இருக்காங்க. இந்த பின்னாடி உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு ராஜ்தேவ். இவர் கொடுக்கலாமா வேணாமா அப்படின்னு யோசிக்கிறாருன்னு நினைக்கிறேன். ஆனால் அவர் அடுத்த படத்தில் கண்டிப்பாக கொடுக்கலாம், நான் விட மாட்டேன், வாங்கி கொடுத்துருவேன். அதனால் எனிவே இந்த நாள் வந்து ரொம்ப இனிய நாளாக எல்லோரும் கூட இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷம். Thank you Kavitha, bye.
Thank you sir.
இங்கே இருக்கிற எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
Bye.
Thank you, thank you sir, thank you sir, thank you.
Thank you, thank you, thank you.
இந்தா.
Okay, thank you. எல்லாரும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து என்ன மூவி அப்படின்றத நான் உங்களுக்கு வந்து தெரியப்படுத்துகிறேன். எனக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி ராம்கி சாருக்கும் நீங்கள் ரொம்ப சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி.